என் இனிய தமிழ் மக்களுக்கு உங்கள் பாசத்துக்குரிய கரிசல்மன் கவிஞனின் பண்பான வணக்கம். பொய்க்குணமா இளங்கோவன் டிவி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் இது போன்ற புதிய புதிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். வாழ்க தமிழ், வளர்க மக்கள், ஓங்குக விவசாயம்.
இங்க பக்கத்துல இருக்கா பாப்பா? வீடு எங்க பாப்பா இருக்கு? நீ பாட்டுக்கு ரோட்ல வர்ற. பாப்பா வீடு எங்க இருக்குமா? இங்கயா? நீ பாட்டுக்கு ரோட்ல தனியா வர்ற. வீடு என்னடா இருக்கு? அங்க ஒரு ரெண்டு பேர் நிக்கிறாங்க தலைவா. அதான் நான் வண்டியை நிறுத்திட்டேன். ஒரு ரெண்டு ஆள் அந்த இடத்துல ரொம்ப நேரமா குழந்தைய போட்டு சுத்தி போட்டுட்டு இருக்க மாதிரி நிக்கிறாங்க.
யாரு
யாருன்னு தெரியல. அதான் அந்த இடத்துக்கிட்ட.
யாருன்னு தெரியாம நம்ம எங்க சார் இருக்க முடியும்?
அதான் இந்த போலீஸ் போன் பண்ண அவங்க.
ஆ
ஏ என்னடா சொன்னா?
பூத்துல ஓப்பன் சொல்ல, யாரு போலீஸ் பூத்துல ஓப்பன் சொல்ல, கூட நம்ம விட்டுடலாம்.
பூத்து என்ன இருக்கு பாப்பா? முடியா
வீடுங்க வீடுங்க வீடு இங்கயா?
இல்ல எப்படி இப்படி ஹைவேல குழந்தைய விட்டு எப்படி இது போறாங்க? ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. பச்சை புள்ளையா இருக்கு, அந்த ஹைவேல விட்டு அவங்க போயிட்டு இருக்காங்க.
வீடு எங்கம்மா? அம்மா எங்க?
அப்பா இங்கமா இருக்கா? வீடு என்னமா இருக்கு?
இங்க வீடு.
ஏறு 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 ஏறு, நம்மளும் கூட போ. தலா தலா, அது ரொம்ப தலைவா.
அம்மா இங்கயா? அங்கயா?
நான் ஒரு கால் மணி நேரத்துக்கு மேல பாத்துக்கிட்டு இருக்கேன் இந்த இடத்துல. வாங்க, நான் போகல.
இல்ல இல்ல சார், சார் போலீஸ் தான்.
போலீஸா? வணக்கம் வணக்கம் சார். அதே குழந்தை ரொம்ப நேரமா இந்த இடத்துல நிக்குது. இதுக்கு இதுக்கு ஓடிக்கிட்டே இருக்கு.
இந்திக்காரங்க கேட்டு பார்ப்போம். இந்திக்காரங்க
இல்ல பக்கத்துல எதுவும்
இந்திக்காரங்க இல்லப்பா. மம்மி எங்க அம்மா, அம்மா எங்க அம்மா, அம்மா தமிழ் தான் தெரிஞ்சுப்பா. அம்மா
தமிழ் தெரியுதா?
குடும்பத்தோட யாரும் தெரியும்.
எனக்கு கால் பண்ணோம். அவங்க என்ன பக்கத்துல இருக்க பேட்டர்ல விட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க.
அம்மா வீடு, வீடு எங்க வீடு?
நாங்க ஒரு கால் மணி நேரம் இந்த இடத்துல நிக்கிறோம். குழந்தை அங்கே இங்கேயும் ஓடிட்டே இருக்கு.
அப்படியா?
அது விட்டு போய் மனசு வர மாட்டேங்குது.
ஆமா பொண்ணா.
அதான்
வண்டியில
வேணாம், அதான் நம்ம கூட போறோம். யோசிக்கல தம்பி, இறங்குனா அது கரெக்டா இருக்கணும். தெரியாம இறங்கக்கூடாது எந்த விஷயத்துலயும். தெரியாம நம்ம இறங்கவே கூடாது.
அம்மா எங்கன்னு கேட்டா தமிழ் தான் தெரியுது.
ஆ சரி சரி, வா மெதுவா வா, மெதுவா அப்படியே வா.
அம்மா எங்கன்னு கேட்டா காட்டு கையா. வரலாம் வரலாம், போலீஸ் வரும். ஆ சொல்லுங்க
ஐயா
ஐயா, வழி விடுப்பா.
அவங்க அம்மாவுக்கு ஹேண்டிகேப்பு. அவங்க எங்க வேலைக்கு போயிருப்பான்.
குழந்தை இப்படி நடு ரோட்ல விடலாமா?
பக்கத்துல ஒரு குழந்தை, ஒரு 1.5 வயசு, 1.5 வயசு குழந்தை.
அந்த இடத்துல ஒரு ரெண்டு பேர் நிக்கிறாங்க ஆளுங்க. ரொம்ப நேரமா குழந்தைய பாத்துக்கிட்டே இருக்காங்க மனுஷங்க.
கடை கூட இல்லை, ஒரு நாள் விற்கிறாங்க பாருங்க.
ஏன் விட்டுறீங்களா நீங்க? ஏன் வரவா?
இல்ல, அவர் இங்க
இங்க உள்ள ஆளு தானே? ஆ
அவங்க கடை அங்கதான் இருக்கு.
அதே தனியா குழந்தை நிக்கல, எப்படி விட்டு போக முடியும்? போறது மனசு.
சொல்றாங்க அம்மா ஆண்டி கேப்பா ரோடு, அவங்க அப்பா எங்கேயோ வேலைக்கு போயிருப்பாரு போல, அது குழந்தை கூட இருந்துச்சு ரோட்டுக்கு அப்படின்ட்டு.
ஆ வீடு என்னன்னு தெரியலையா?
வீடு இல்லப்பா, அவங்க என்ன வேலை கொடுத்தா செய்வாங்க அப்படின்னு.
ஐயா
கொடுமை இதெல்லாம்.
போய் காசு மத்த கொடுத்துருவோமா? வீட்டுல கொண்டு விட்டு போயிருவோமா?
உள்ள வீடு இல்லையா? உள்ள இருக்குதா? கூட்டு போடு.
ஏன் ஒரு காமன் நேரம் ஒரு ரெண்டு பேரும் என்ன நிக்கிறாங்க குழந்தை பக்கத்துல. ஆனா போகவும் மனசு வரல.
வாங்க, ஒன்னும் ப்ராப்ளம் இல்லை, வாங்க. இதுக்கப்புறம்
எனக்கே அவங்க அப்பா இட்டுமா வருங்க. சாராய கடை.
மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். உங்கள் காடுகளில் மழை விலகட்டும், கணக்குகளில் பிழை விலகட்டும். வாழ்க தமிழ், வளர்க மக்கள், ஓங்குக விவசாயம். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், விவசாயத்தை காப்போம்.